குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சசாத் பரபிரம் தஸ்மை சி குருவே நமக்கு ஆஷ்டோ டிவி ஆகிய நேர்களுக்கு வணக்கம் உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் மிதன லக்கணம் அல்லது மிதன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் அளவு கடந்த பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப மிதனம்ங்கிறது காலப்புருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி வியாபார காரகன் அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய புதம்பகவான் ஆவார் மிதரராசிக்குள் மிருகசிரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும் பொதுவாக மிதரராசிக்காரர்கள் அப்படின்னா பாருங்க வியாபார யோகமுடையவர்கள் தந்திரசாலிகள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் தங்களுடைய சுய முயற்சியினால் முன்னேறக்கூடியவர்கள் இதெல்லாம் பாருங்கள் மிதர் ராசிக்காரர்கள் இந்த மிதனலக்கணம் அல்லது மிதனராசியில பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள் நான்கு அப்ப மிதனக்கணம் மிதனராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி பாருங்கள் தனஸ்தானாதிபதி அப்ப சந்திரன் உங்களுக்கு பண வரவை கொடுக்கக்கூடியவர் அதே போல் ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் அவரும் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார் அதே போல் எட்டாம் இடம் எதிர்பாராத பணவரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அதே போல லாபஸ்தானம் பதினோராம் அதிபதியும் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க அப்ப மிதனலக்கணம் மிதராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் எட்டாம் அதிபதி சனி பதினோராம் அதிபதி லாபாதிபதி செவ்வாய் இவர்கள் தான் பாருங்க உங்களுக்கு அளவு கடந்த பணத்தை கொடுக்க முடியவர்கள் அப்ப இந்த மிதனலக்கணம் மிதராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலே இருக்கிறான்னு வச்சுக்க இப்ப மிதனலக்கணம் நீங்க இரண்டாம் அதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்திலே இருக்கிறார் அந்த சந்திர திசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் நிறைய வரும் அதே சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க மிதனலக்கணக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருந்து பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அந்த சந்திர திசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும் அதே சந்திரன் எட்டாம் இடத்துல வந்து இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் பணம் வரும் அதே போல சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கிறான்னு வச்சிங்க மிதனலக்கணக்காரர்களுக்கு சந்திரன் பதினோராம் இடத்துல இருந்தாலும் அந்த திசா புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும் அதே போல லாபாதிபதி உங்களுக்கு செவ்வாய் லாபாதிபதியும் பாருங்க நமக்கு அதிக அளவு பணத்தை கொடுக்கக்கூடியவர் அப்ப மிதரலக்கணக்காரர்களுக்கு மிதரராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி செவ்வாய் இரண்டாம் இடத்துல நீச்சமா இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த திசா புத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு பணம் கட்டாயம் வரும் அதே போல நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறான்னு வச்சுக்கீங்க தனது எட்டாம் பார்வையால் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார் அந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு பணம் நிறைய வரும் அதே போல செவ்வாய் ஐந்தாம் இடத்துல பதினோராம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த தசா புத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு அளவு கடந்த பணம் வரும் அதே போல மிதனலக்கணும் மிதனராசியில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துல உச்சமா இருந்தாலும் சரி தனது நான்காம் பார்வையால் லாபசந்தை பார்ப்பார் அப்ப செவ்வாய் எட்டாம் இடத்துல உச்சமா இருந்தாலும் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாயினுடைய தசா புத்தி காலகட்டத்துல உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும் அப்ப மிதனலக்கணம் அல்லது மிதர் ராசியில பிறந்தவர்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரனும் பதினோராம் அதிபதி செவ்வாயும் உங்களுக்கு அளவு கடந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் இரண்டாம் இடத்தோடோ பதினோராம் இடத்தோடோ அல்லது இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் அல்லது பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அந்த தசாம்புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும் இந்த செவ்வாய் பகவான் லாபாதிபதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பதினோராம் இடத்தை பார்த்தாலும் அல்லது பதினோராம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அளவு பணம் அந்த தசாம்புத்தி காலகட்டத்தில் தான் கட்டாயம் வரும் அதே போல மிதன லக்கணம் அல்லது மிதனராசில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கரனும் பாருங்க உங்களுக்கு வலுவாக இருந்தால் போதும் இப்ப ஐந்தாம் அதிபதி சுக்கரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு பிறப்பு காலத்தில் கட்டாயம் மாத சம்பளம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அதே போல் பணம் பாருங்க கண்டினியூவாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியவர் மிதன லக்கணம் அல்லது மிதனராசில பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கரன் இரண்டாம் இடத்துல இருந்து தசா புத்தி நடக்கும் பொழுது பார்க்க அளவு கடந்த பணத்தை பார்க்க முடியும் அதே போல காரணங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கரம் ஆட்சியா இருந்தாலும் அவருடைய புத்தி கட்டாயம் பணம் வரும் திசை நடந்தாலும் சரி புத்தி நடந்தாலும் சரி எந்த திசை நடந்தாலும் சுக்கர புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கரம் ஐந்தாம் இடத்துல ஆட்சியா இருந்தால் கட்டாயம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும் அதே சுக்கரம் எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி எதிர்பாராத பண வருங்கிறது அந்த காலகட்டத்தில் இருக்கும் அதே சுக்கரம் பாருங்க உங்களுக்கு மிதன லக்கணம் பிறந்தவர்களுக்கு சுக்கரம் பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி அந்த காலகட்டத்தில் கட்டாயம் உங்களுக்கு பணம் வரும் முக்கியமா ஐந்தாம் இடங்கிறது நம்முடைய மூத்தோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்ப நம்முடைய மூத்தவர்களுடைய உடைப்பு மிச்சம் இருந்தால் மட்டுமே அந்த ஐந்தாம் அதிபதி தசாம புத்தி காலகட்டத்தில் நமக்கு அளவு இடந்த பணம்ங்கிறது கட்டாயம் வரும் அதே போல மிதரனக்கணும் மிதரராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் அதிபதி சனி பகவானும் வலுவாக இருக்கிறார்னு வச்சுங்க எந்த விதத்தினாவது அவர் வலுத்திருந்தால் அவரும் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த சனி பகவானும் பாருங்கள் பொதுவாக எட்டாம் இடம் வலுத்தால் அவர்கள் எப்பொழுதும் கட்டாயம் வசதி உடையவர்கள் அவர்கள் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடம்ங்கிறது உழைக்காமல் வரக்கூடிய பணத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் அதாவது திடீர் பணவரவு எதிர்பாராத பணவரவு குருட்டு அதிர்ஷ்டம் இதை சொல்லக்கூடியது தான் எட்டாம் அதிபதி அந்த எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே இருந்தாலும் சரி உங்களுக்கு பிறப்பு காலத்தில் அவருடைய தசாம்புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும் அதே போல் அந்த எட்டாம் அதிபதி சனி பகவான் பிறப்பு காலத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க அந்த தசாம்புத்தி காலகட்டத்திலே உங்களுக்கு அளவு கடந்த பணம் கட்டாயம் வரும் அதே போல அந்த எட்டாம் அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சமாக இருந்தாலும் சரி அந்த தசாம்புத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பண்ண வரும் அதே போல அவர் பதினோராம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் அவருடைய கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும் அல்லது மிதராசில பிறந்தவர்கள் அப்ப மிதனக்கணம் அல்லது மிதனராசில பிறந்தவர்களுக்கு பாருங்க இரண்டாம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் அதே போல எட்டாம் அதிபதி சனி பகவான் பதினோராம் அதிபதி செவ்வாய் இவர்களுடைய தசாம்புத்தி காலகட்டத்தில் கட்டாயம் நீங்கள் பணவரவை பார்க்க முடியும் இவர்கள் எந்த விதத்திலாவது இரண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடோ அல்லது எட்டாம் இடத்தோடோ அல்லது பதினோராம் இடத்தோடோ சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் அந்த தசா புத்திகள் நடைமுறையில் இருந்தால் கட்டாயம் அந்த காலகட்டத்தில் பணம் வரும் நிச்சயம் இருக்கும் கோட்சாரமும் இதற்கு ஒத்துழைத்தால் அளவு கடந்த பணத்தை அந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் மிதனலக்கணம் அல்லது மிதராசியில் பிறந்தவர்கள் அப்போ மிதரலக்கணம் அல்லது மிதராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சந்திர திசை அல்லது சந்திர புத்தி உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடோ எட்டாம் இடத்தோடோ பதினோராம் இடத்தோட சம்பந்தப்பட்டு தச புத்தி நடைமுறையில் இருந்தால் மட்டுமே அந்த பணவரவுங்கிறது அதிகமாக இருக்கும் அதே சுக்கரனும் உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடோ எட்டாம் இடத்தோடோ பதினோராம் இடத்தோடோ சம்பந்தப்பட்டு தசா அல்லது புத்தி நடைமுறையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் பணவரவு இருக்கும் அதே போல சனி பகவான் பாருங்க உங்களுக்கு எந்த விதத்தினாவது பதினோராம் இடத்தோடோ ரெண்டாம் இடத்தோடோ ஐந்தாம் இடத்தோடு அல்லது எட்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால் அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவு இருக்கும் அதே போல செவ்வாயும் பாருங்க இந்த நான்கு இடத்தோடு சம்மந்தப்படும் பொழுது உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும் அப்ப மிதனக்கணும் அல்லது மிதனராசியில பிறந்தவர்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா இந்த நான்கு கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் பலம் பெற்று இருந்தாலே போதும் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் கட்டாயம் பணவரவை பார்க்க முடியும் இந்த கிரகங்களோடு பாருங்கள் குரு பகவான் சம்பந்தப்படும் பொழுது குரு பகவானுடைய அல்லது பார்வை இருக்கும் பொழுது பாருங்கள் இந்த பணவரவு இன்னும் அதிகமாக இருக்கும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை எங்களோடையும் பதிவிடுங்க பதிவுவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் கிளிக் பண்ணுங்க வணக்கம்